இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்லைடிங் மெஸ் கியர் பாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கிற இன்புட் சாஃப்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிளச்சு சாஃப்ட்டு. கிளச்சு சாஃப்ட்லேருந்து வர்ற பவர் வந்து கியர் பாக்ஸுக்கு இன்புட்டாக போகும். இது பார்த்தீங்கன்னா இந்த கிளச்சு கியர் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுக்கு தான் பவர் வரும். இதுக்கு பவர் வந்து பவருங்கிறது இங்கே சுற்றுறது. இந்த பவர் வந்து இந்த ஒன்றாம் நம்பர் சுற்றுறப்ப ரெண்டாம் நம்பர் சுற்றும். இந்த ரெண்டாம் நம்பர் சுற்றுறப்ப இந்த ரெண்டு மூணு நாலு ஏழு இது கீழே இருக்கிற கியர் பூரா சுற்றும். இதில் கீழே இருக்கிற இந்த சாஃப்ட் என்ன சொல்லுவாங்கன்னா கவுண்டர் சாஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. மேலே இருக்க சாஃப்ட் என்ன சொல்லுவாங்கன்னா மெயின் சாஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ரைட் சைடு அவுட்புட் சாஃப்ட்டுன்னு இருக்கு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து ப்ரொப்பலர் சாஃப்ட்டுக்கு போகிறது. கீழே லாரி பஸ்ஸு கீழே சுற்றிக்கு இருக்கும் பார்த்தீங்களா, இதுதான் அதோட அவுட்புட்டு. இதிலேருந்து தான் அந்த ப்ரொப்பலர் சாஃப்ட்டு கண்டினியூட்டி ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு கியர் எப்படி வந்து மெஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மேலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் அந்த பாசேப்பில் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து ரெண்டு செலக்டர் ஃபோர்க்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கியர் அப்போ இந்த ரைட் சைடு இருக்கிற செலக்டர் வந்து லெஃப்ட் சைடு நகரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் நம்பர் கியரை வந்து இந்த நாலாம் நம்பர் கியரோட மெஸ் ஆகிற மாதிரி லெஃப்ட் சைடு தள்ளும். நம்ம கியரை சேஞ்ச் பண்ணுறப்ப உள்ள கியர் பாக்ஸுக்குள்ளே இப்படி தான் நடக்கும். இந்த அஞ்சாம் நம்பர் கியர் வந்து லெஃப்ட் சைடு நகரும். நகர்ந்து இந்த நாலாவது நாலாவது கியரோட மெஸ் ஆகும். இப்படி மெஸ் ஆகுறப்ப பவர் பார்த்தீங்கன்னா இன்புட் சாஃப்ட் வழியாக வந்து ஒன்றாம் நம்பர்லேருந்து ரெண்டாம் நம்பருக்கு வந்து இந்த நாலாம் நம்பர் இருந்து அஞ்சாம் நம்பருக்கு போய் அஞ்சாம் நம்பர்லேருந்து அவுட்புட்டுக்கு போகும். இப்போ ஃபஸ்ட்டு கியரில் ஏன் வந்து மெதுவாக சுற்றுது அப்படின்னா, நாலாம் நம்பர் கியர் வந்து அதோட டயாமீட்ரு அளவு வந்து சின்னது. அஞ்சாம் நம்பர் கியர் வந்து பார்த்திங்கன்னா அளவு வந்து பெருசு. அப்போ என்ன ஆகும்னா இது வந்து மூணு சுற்று இல்லை அஞ்சு சுற்று சுற்றுனாதான் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்று சுற்றும். ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், இது அஞ்சு தடவை சுற்றுனாதான் இது வந்து ஒரு தடவை சுற்றும். அப்போ அவுட்புட் சாஃப்ட்டு அப்போ தான் ஒரு தடவை சுற்றும். அப்போ டயர் பார்த்திங்கன்னா அப்போ மெதுவாக தான் சுற்றும், ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சுற்றும். அடுத்து ரெண்டாவது கியரில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்புட் பவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர்லேருந்து ரெண்டாம் நம்பருக்கு வந்து இந்த செகண்ட் கியருக்கு பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற இந்த
லெஃப்ட் சைடு இருக்கிற அந்த செலக்டர் ராடு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆறாம் நம்பர் கியரை ரைட் சைடு நகர்த்தும். ரைட் சைடு நகர்த்துறப்ப இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற அந்த கவுண்டர் சாஃப்டில் மூணாவது கியரோட மிஸ் ஆகும். அப்படி மிஸ் ஆகுறப்ப பவர் பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர்லேருந்து ரெண்டாம் நம்பருக்கு வந்து மூணாம் நம்பர்லேருந்து ஆறாம் நம்பர் வழியாக அவுட்புட் சாஃப்ட்டுக்கு போகும். அடுத்தது மூணாவது கியரில் எப்படி மெஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற அந்த செலக்டார் ராடு இதை வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு நகர்த்தும். இந்த ஆறாம் நம்பர் கியரை வந்து இந்த ஒன்றாம் நம்பர் கிளச்சு கியரோட மெஸ் ஆகிற மாதிரி நகர்த்தும். மெஸ் ஆகுறது அப்படின்னா ஜாயின் பண்ணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் இந்த பல்லு பல்லாக இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒன்றாம் நம்பர்லேயும் பல்லு பல்லாக இருக்கும். இது போய் இதோட என்கேஜ் ஆகும். என்கேஜ் ஆகிறப்ப என்ஜின்லேருந்து அந்த இன்ஜின் இன்புட் சாஃப்ட் வழியாக எவ்வளோ பவர் வருதோ அதே அவுட்புட் பவர் டைரெக்டாக அவுட்புட்டுக்கு போகும், கிளச் அந்த ப்ரொப்பலர் சாஃப்ட்டுக்கு போகும். இது மாதிரி தான் இந்த ஸ்லைடிங் மெஸ் கியர் பாக்ஸ் வந்து வேலை செய்யும். அடுத்தது பார்த்திங்கன்னா கடைசியாக ரிவர்ஸ் கியரப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்றாம் நம்பர் கியருக்கு சேஞ்ச் ஆச்சு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கியர் போடுறதுக்கு இந்த அஞ்சாம் நம்பர் வந்து லெஃப்ட் சைடு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி ர ரிவர்ஸுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு இருக்கிற இந்த செலக்டர் ராடை ரைட் சைடு நகர்த்தும். அஞ்சாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீழே எட்டாம் நம்பர் இருக்குது பாருங்கள் ஐடியல் கியர்னு, அதோட என்கேஜ் ஆகிற மாதிரி தள்ளும். அப்படி தள்ளுறப்ப வண்டி வந்து ரிவர்ஸில் வரும். ரிவர்ஸில் வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டு போகிறதுக்கு பூரா பார்த்தீங்கன்னா ரெண்டு கியர் மட்டும் தான் மிஸ் ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு கியருக்கு பார்த்தீங்கன்னா நாலும் அஞ்சும், செகண்ட் கியருக்கு மூணும் ஆறும், தேர்டு கியருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்றும். இதே இது ரிவர்ஸ் கியருக்கு மூணு கியர் மிஸ் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு அஞ்சு இது மூணு மிஸ் ஆகும். அதனால தான் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ரெண்டு ரெண்டு கியர் மிஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கியர் சுற்றுற டைரக்ஷனுக்கு அதோட மிஸ் ஆகிருக்கிற இன்னொரு கியர் அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் சுற்றும். ஆனால் ரிவர்ஸ் கியரில் ஏழாம் நம்பர் சுற்றுறதுக்கு ஆப்போசிட்டில் எட்டாம் நம்பர் சுற்றும். ஆனால் எட்டாம் நம்பரோட அஞ்சாம் நம்பர் வந்து மிஸ் ஆகிறப்ப ஏழாம் நம்பர் என்ன டைரக்ஷனில் சுற்றுதோ அதே டைரக்ஷனில் தான் இந்த அஞ்சாம் நம்பரும் சுற்றும். அதனால் வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் போகும். இப்போது ஒவ்வொரு கியரும் சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண வண்டியோட ஸ்பீடு எப்படி அதிகமாகுதுன்றதை பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு கியரில் நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் மிஸ் ஆகும். நாலாம் நம்பர் வந்து அஞ்சு தடவை சுற்றினா தான் அஞ்சாம் நம்பர் வந்து ஒரு தடவை சுற்றும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் செகண்ட் கியரில் மிஸ் ஆகும். இதில் மூணாம் நம்பர் பார்த்திங்கன்னா மூணு தடவை சுற்றினாலே ஆறாம் நம்பர் வந்து ஒரு தடவை சுற்றிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே மூணாவது கியரில் ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் மிஸ் ஆகும். இதில் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் நம்பர் கியர் வந்து அரை சுற்று சுற்றும் போதே ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்று சுற்றிடும். இப்படி கீழே இருக்கிற கவுண்டர் சாஃப்டோட இருக்க கியரோட டயாமீட்ரு அதிகமாக அதிகமாக மேலே இருக்கிற மெயின் சாஃப்டோட டயாமீட்ரு குறைய குறைய ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். உங்களுக்கு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சாம் நம்பரை விட ஆறாம் நம்பர் வந்து டயாமீட்ரு கம்மி, ஆறாம் நம்பரோட ஒன்றாம் நம்பர் டயாமீட்ரு கம்மி. இது குறைய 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 ஸ்பீடு வந்து அதிகமாகுது. நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண நமக்கு ஸ்பீடு அதிகமாகுது. இதனால தான் நம்ம கியர் பாக்ஸ் பயன்படுத்துகிறோம். நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வண்டியை இயக்கிக்கிறதுக்கு, தேவையான வேகத்துக்கு ஏற்ற மாதிரி வண்டியை இயக்கிக்கிறதுக்கு தான் அந்த கியர் பாக்ஸு பயன்படுத்துகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்டில் நம்மளோட கியரை சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதுக்காகவும். Thank you.